பா, எங்கப்பா கூட்டு போற என்ன இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள?
அங்க முட்டி சாமியார்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்க்க தான் போறோம்.
ஓ ஆ, முட்டி சாமியாருன்னு சொன்னா முள்ளு மரத்துக்கு கீழே உக்காந்துருக்கோம்.
சாமி சாமி
முட்டி சாமி,
ம், என்ன உன் பிரச்சனை?
சாமி எனக்கு கல்யாணமே நடக்க மாட்டேன் சாமி.
ம், பழத்துக்கு வேலை வந்துடுச்சு. ம், முட்டி போடு.
சாமி கை முட்டியா கால் முட்டியா சாமி?
டேய், கை முட்டி போட்டு போட்டு தான் இப்படி இருக்க, கால் முட்டி போடுற. இப்ப சொல்லு உன் பிரச்சனைய.
சாமி, குடிச்சு குடிச்சு என் சொத்தையே அழிக்கிறான் சாமி.
ஏன்பா?
சாமி இப்ப அதான் சாமி கெத்தே.
பாத்தீங்களா சாமி, உங்க முன்னாடி அப்படி பேசுறானா? இவன் குடிச்சிட்டே இருக்கிறதால ஒருத்தவங்களும் பொண்ணு தர மாட்டேன்ட்டாங்க சாமி. ஏதாவது கயிறு இருந்தா கட்டி விடுங்க சாமி.
நீட்றா கைய. என்ன இப்படி ஆடுது? இப்படி ஆனா எப்படியா கட்டுறது?
சாமி ஒரு நிமிஷம் சாமி.
ம், ஆளை பார்த்தா அர்னால்டு மாதிரி இருக்கா. ஆள்காக்கள் உள்ள போனாதான் ஆளே ஸ்டடியா நிப்பான் போல இருக்க.
சாமி இப்ப கட்டுங்க சாமி.
இப்ப ஸ்டடியா நிக்குது.
Yeah, boy.
கயிறுலாம் உனக்கு செட் ஆகாது, திருப்பு. இந்தா இந்த பழத்தை புடி. டேய், என்னங்கடா மறுபடியும் இந்த ஆட்டம் ஆடுது?
சாமி அப்பப்போ ஒரு செட்டிங் போட்டாதான் சாமி என்னை கையாடுறதே நிற்கும்.
உன் பையன் கடைசி வரைக்கும் பழத்தை கையாலே புடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான்.
சாமி.
யோ, எலுமிச்சம் பழத்தை சொன்னையா?
ஓ சாமி, என் குளம் விருத்தி ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க சாமி.
ஏண்டா வீரியமே இல்லாத ஒருத்தனை வச்சுக்கிட்டு குளம் விருத்தி ஆகிறத பத்தி பேசுறியா? ஏண்டா ஒரு பொண்ணு வாக்கிய கெடுக்க பாக்குறீங்களா? அப்பனும் புள்ளியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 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 குடிகார புள்ளைய பெத்து வச்சுட்டு இன்னொரு குடியை கெடுக்க பார்த்தானுங்களே, ஓடவே முடியல. நீ எல்லாம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி போட.
Six months later.
என்ன ஒரு தெய்வீக கலை. பாப்பா, என்ன பொண்ணு கிடைச்சிருச்சா?
ம், என்ன அழகா இருந்த முகம் அலங்கோலமா மாறுது? கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணிட்டீங்களா? என்ன ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தீங்களா?
யோ நித்யா, நீ சொல்ற பேச்சை கேட்டு ஒரு பொண்ணு பார்க்க நானும் போனையா. அங்க முகலட்சணமா அழகா ஒரு பொண்ணு இருந்தாயா. அவ ஒரு வார்த்தை கேட்டா. என்ன கேட்ட தெரியுமா?
என்னப்பா சொன்னா?
குடிப்பியான்னு கேட்டா. நானும் குடிக்கிறதுல குடிய நிறுத்திட்டேன்னு சொன்னேன்.
நல்ல விஷயம் தானப்பா.
அங்கதாயா இருக்குது சிக்கலே.
அதுல என்ன சிக்கலு?
எனக்கு குடிக்கிற மாப்பிள்ளதான் வேணும்னு சொல்லிட்டா.
என்னடா இது? ஆ,
யார கேட்டு குடிய நிறுத்தினீங்கன்னு கேட்டா. அங்க ஒரு சாமியார் இருந்தாரு, அவரு சொல்லிதான் குடிய நிறுத்தனன்னு சொன்னேன். அதுக்கு அவ அடுத்தவன் சொல்லி குடிய நிறுத்தின மாப்பிள்ள எனக்கு வேணான்னு என் மூஞ்சிலேயே காரிய துப்பி வெளியே போடான்னு தள்ளிட்டான்.
இப்போ பொண்ணுங்களாம் இப்படி ஆரம்பிச்சிட்டாங்களா?
உன்னை நம்பி நான் வந்தேன், என் வாழ்க்கை மொத்தத்தையும் காலி பண்ணிட்டியா. உன்னை முதல்ல காலி பண்ணையா என் மனசே தீரும்.
ஆஹா, இவன் நம்மளை காலி பண்றதுக்கு முன்ன நம்ம இடத்த காலி பண்ற வேண்டியதுதான்.
டேய் முட்டிசாமி, தப்பிச்ச ஓட பாக்குற, என்னைக்கா இருந்தா உன் முட்டியை பேக்காம விட மாட்டேன்டா.
மச்சான், நான் ஒரு இடத்துக்கு போறேன், வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும். தயவு செஞ்சு போகும்போது எங்க போறேன்னு மட்டும் கேட்டுறாதீங்க.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும் மச்சான். நான் ஏன் உன்னை அந்த வார்த்தையை கேட்க போறேன்?
டேய் மணி,
ஐயோ, இவனாடா போகும்போதே கரடி மாரி வரானே, கண்டிப்பா இவன் எங்க போறான்னு கேட்டுருவானே. ஐயோ, இன்னைக்கு போற இடம் விளங்குன மாதிரிதான்.
டேய் உன்னை பார்க்க தான் வர ஒரு வேலையா, எங்க அவசரமா கிளம்பிட்ட?
ஐயோ, எங்க போறேன்னு கேட்டானே கேட்டானே டேய் ஐயோ.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
டேய் இரு இரு இருடா, என்னடா இப்போ எங்க போறேன்னு தான்டா கேட்டேன்.
ஐயோ, மறுபடியும் எங்க போறேன்னு கேட்டானே இவன்.
டேய்
இவன் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
டேய் இரு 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 இருடா இருடா இருடா.
எர்ரா உன்னை என்ன பண்ற பாடுறா டேய்.
டேய் ஒரு மனுஷன் போறவன எங்க போறேன்னு தான்டா கேட்பாங்க, வேற எப்படா கேட்பாங்க?
ஐயோ, மறுபடியும் கேட்டானே மறுபடியும் கேட்டானே. ஐயோ, இந்த கரடி வாய் நடிக்க இந்த கல்லு கூட கிடைக்க மாட்டேங்குது.
மாடி எத்த தடி.
ஏய்,
ஆஹா, இவன் சரியான பைத்தியம்னு சொன்னாங்க, ஆனா இப்பதான் தெரியுது சரியாகாத பைத்தியம்னு.
என்ன நாய் தாடியில இருக்கிற ஒவ்வொரு முடியும் புடுங்கி போட்டு உக்காந்துருக்கான். என்னடா எப்ப பாரு ஒரே யோசனையா உட்காந்துருக்க?
மச்சான், இப்படியே இருந்தா நம்ம வாழ்க்கையில எப்படா உருப்படுறது?
என்னடா எதிர்காலத்தை பத்திலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா?
சரி மச்சான், உருப்படுறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு பார்ப்போம்.
மச்சான், நாம குடிச்சு குடிச்சு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் தெரியுமா இது வரைக்கும்?
ஓ, நம்ம கூடவே ஒருத்தன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டானா?
அப்படி எவ்வளவுதான் மச்சான் செலவாகுது சொல்லு பார்ப்போம்.
டேய் நல்லா கேட்டுக்குங்க. ஒரு நாளைக்கு நாம ஒவ்வொருத்தரும் முந்நூறுரூவா செலவு பண்ணா ஒரு மாசத்துக்கு ஒம்போதாயிரம் ரூபா செலவாகுது. இதுவே ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவாகுது. ஆனால் இந்த செலவை நாம் நிறுத்தி நாம் ஆறு மாசத்துக்கு குடிக்காம இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் மிச்சமாகும். மூணு பேருக்கும் ஆறு மாசத்துல ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணலாம்.
மச்சான், இத வச்சு ஒரு பிசினஸ் பண்ணலாமேடா.
ஆமா மச்சான், நாமளும் இனிமே குடியை நிப்பாட்டுறோம், வாழ்க்கையில ஏதாவது பிசினஸ் பண்ணி ஜெயிக்கிறோம்.
கரெக்டு மச்சான்.
டேய், எல்லாம் என்ன வெட்டியா உக்காந்துருங்க? ஏற்காடு பிளான் பண்ணிருக்கோம். ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாங்க. போறோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
டேய், நாம வாழ்க்கையில முன்னேறணும்னா ஏற்காடு இல்ல, இவனை சுடுகாட்டுக்கு அனுப்புனா எல்லாம் சரியாயிடும்டா.
சரி, அதை விடுக்க. இப்போ சரக்கு ரெடி போயிருக்கேன். பணங்கள்லாம் என்ன?
மச்சான், இவன் மறுபடியும் நம்மளை கெடுக்க பாக்குறான்டா.
டேய் மச்சான், பையன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்றான். இன்னைக்கு ஒரு நாள் இந்த கணக்கை வைக்கலாம் தள்ளி வச்சிருவோம். என்ன சொல்ற?
டேய் நல்லா கேட்டுக்கங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் யாரும் அதை பத்தி பேசக்கூடாது. என்ன?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஒவ்வொரு நாளும் இப்படிதான் சொல்றீங்க. சரி வாங்க போலாம்.